மீனாட்சி, யாருமா இவங்க உன்னையே மிரட்டுறாங்க?
அண்ணா, மீனாட்சி கூட்டிகிட்டு நீங்கள் போங்க, எனக்கு பேங்க்கில் கொஞ்சம் வேலை இருக்குது, பார்த்துட்டு வரேன். ஆட்டோ அனுப்புகிறேண்ணா.
சண்டை போட்டது நாம, இவனுக்கு மூச்சு அரைக்குது.
முடியலப்பா.
மீனாட்சி சொல்லுமா, யார் இவங்க உன்னையே துரத்துறாங்க?
என்ன அருள், ரன்னிங் ரேஸில் ஓடி வந்த மாதிரி இவ்வளோ வேர்த்து இருக்கு, என்ன விஷயம்?
கிண்டல் பண்ணாதீங்க அங்கிள். நானே எங்கேயும் வேலை கிடைக்கலன்னு வெறுத்து போயிருக்கேன்.
உன்னை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குப்பா. வீட்லேயும் நிம்மதி இல்லை, வெளியிலையும் நிம்மதி இல்லை. அவனுக்கு கஷ்டம் சைக்கிளில் வருதுன்னா உனக்கு மட்டும் கப்பலில் கண்டெய்னர் கண்டெய்னராக வருது. என்ன கஷ்டம் வந்தாலும் மனசை தளர விடக்கூடாது. ஆமாம், உங்கள் அப்பா அங்கே வேலை பார்க்குறாருன்னு தெரிஞ்சும் அந்த கம்பெனியில் போய் வேலை கேட்குறியே, எப்படிப்பா அவனுக்கு கிடைக்கும்?
எனக்கே இப்போதானே அங்கிள் தெரிஞ்சது.
அதானே, வேலையெல்லாம் இல்லை வெளில போடான்னு அசிங்கப்படுத்தி அனுப்பியிருப்பாரு.
ம்
வேற எங்கேயாவது ட்ரை பண்ணலாம்லப்பா.
அங்கிள், நானும் ஏகப்பட்ட கம்பெனியில் ஏறி இறங்கிட்டேன். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு எங்கேயும் வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க. டீ ஷாப் வைக்கலான்னா அப்பா 10 பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு வெறுப்பேத்திட்டாரு. திவ்யா வேற முகம் கொடுத்து பேச மாட்டேன்றா. என்ன பண்றதுனே தெரியல.
அருளு, வாழ்க்கையில் ஒரே ஒரு ஐடியாவை எடுத்துக்க, அதே ஐடியாவை உன் வாழ்க்கையாக்கிக்க.
என்ன அங்கிள் சொல்றீங்க? புரியல.
அந்த படம் நீ இன்னும் பார்க்கலையா?
ஆஹா.
சரி, காஃபி கடை ஆரம்பிக்கணுன்றதானே உன் லட்சியம், கனவு எல்லாம்.
ம் ஆமா
அப்புறம் என்ன, கடனை வாங்கி கடையை திறக்கிற வழியை பாரு.
அங்கிள். எப்படி அங்கிள் என்னை நம்பி யார் பணம் கொடுப்பா?
கொடுப்பாங்கப்பா, அதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட ஆள் இருக்கு.
அங்கிள் நிஜமா சொல்றீங்க? எனக்கு பணம் கிடைக்குமா?
நிச்சயமா நான் லோன் அரேஞ்ச் பண்றேன். ஆனா நீ ஒழுங்கா பிசினஸ் பண்ணி அந்த கடனை கரெக்டா கட்டணும்.
அதெல்லாம் நான் கட்டிடுவேன் அங்கிள்.
இந்த பாரு, கட்டிடுவேன்னு சும்மா வாயாலாம் வடை சுடக்கூடாது. ஷூரிட்டி கொடுக்கணும் தெரியுமா?
ஷூரிட்டியா? என்கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே. அப்பா கிட்ட கேட்டாலும் ஷூரிட்டிலாம் கொடுக்க மாட்டாரு. அங்கிள்,
என்ன
நீங்க எனக்காக ஷூரிட்டி கொடுப்பீங்களா?
என்னது?